தேவ சமூகத்தில் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வைத்து நாம் தியானித்து கொண்டிருந்தோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப அழகா, என்னிடத்துல நீங்கள்
நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள்.
கற்றும் அடைந்தும் கேட்டும்
அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார்.
அவர் சொல்றாரு, என்கிட்ட சில காரியங்களை லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க, you have received something from me, சில காரியங்களை கேட்டிருக்கிறீங்க, சில காரியங்களை என்னிடத்துல பார்த்துருக்கிறீங்க. 4 காரியங்கள் அங்கே சொல்கிறாரு. You have learned many things from me, received many things from me, அதுக்கப்புறம் you have heard many things and seen in me, நிறைய காரியங்களை பார்த்துருக்கிறீர்கள். அவைகளையே என்ன செய்யுங்க, அவர் சொல்றாரு, செய்யுங்கள், அவைகளை செய்யுங்கள். அதில் பவுலுடைய வாழ்க்கையில் என்னென்ன இருந்துச்சு அப்படின்றத நான் நேற்று தினத்தில் ஒரு 6 காரியங்களை நான் உங்களுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கு சில காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். 3ஆம் அதிகாரம், பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, கிறிஸ்து இயேசுவுக்குள்
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக
தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன்.
லக்கை நோக்கி தொடர்கிறேன்.
அவர் ஒரு காரியத்தை கரெக்டாக சொல்றாரு. எனக்கு ஒரு லக்கு உண்டு, எனக்கு ஒரு கோல் உண்டு, அந்த லக்கை நோக்கி என்ன செய்கிறேன், தொடருகிறேன். He is a wonderful role model in setting goals. மற்றவர்களுக்கு முன்பாக அவர், he is a goal setter. அவர் வந்து ஒரு டார்கெட் கோல் வச்சு இதை நம்ம அச்சீவ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுட்டே இருப்பார், அதை செய்து கொண்டே போவார். அவர் ரோமருக்கு எழுதுகிற நிருபத்தில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா, நான் ஸ்பானியாவுக்கு என்ன செய்யணும், போகணும் அப்படின்வார். திடீர்னு சொல்லுவார், நான் இந்த காரியத்தை என்ன செய்யணும், நான் ராயனுக்கு முன்பாக என்ன செய்ய வேண்டும், நிற்க வேண்டும் அப்படின்வார். அந்த கோலை நோக்கி என்ன செய்வார், போவார். ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்லுவார், உங்களை எருசலேமுக்கு போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கைது பண்ணுவாங்க உங்களை. அதை வந்து அவர் என்ன செய்ய, ஓல்ட் டெஸ்டமெண்ட் ப்ராஃபட் ஸ்டைலில் அதை வந்து அடையாளமாலாம் என்ன செஞ்சுவார், கையை காலெல்லாம் கட்டிக்கிட்டுலாம் என்ன செய்வார், காட்டுவார். ஆனால் பவுல், இது எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காங்களே ஆண்டவர், நீ கன்ஃபார்ம் பண்ணுற, ரொம்ப சந்தோஷம், நான் எதுக்கு தான் அழைக்கப்பட்டவன், ராயனுக்கு முன்பாக நிற்கணும்னா இந்த பாதையில் தான் நான் என்ன செஞ்சாகணும், போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த லக்கை நோக்கி, அதாவது தீர்க்க தரிசனங்கள் அவரை தடுக்கவில்லை, அவரை உற்சாகப்படுத்தியது. அகபு நினைச்சிருப்பார், இந்த தீர்க்க தரிசனம் பவுலை என்ன செய்யும், போகாம தடுத்து காப்பாத்து. அதாவது ஒரு ப்ராஃபட்டுக்கே ப்ராஃபஸியோட அர்த்தம் என்ன செய்யலை, சில நேரம் புரியறதில்லை. அகபு நினைச்சாரு, ஐயோ பவுல் போகக்கூடாது தடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி. ஆனா பவுலுக்கு தான் தெரியும் அந்த தீர்க்க தரிசனம் பவுலை தடுக்க அல்ல, உற்சாகப்படுத்த. கர்த்தர் நோக்கத்தை அவன் என்ன சொல்றான், இதுதான்ப்பா என் நோக்கமே, நான் இதுக்காக தான் அழைக்கப்பட்டேன். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்திலே சொல்லும் போது அவன் ராஜாக்களுக்கு முன்பாக எனக்கு சாட்சியா என்ன செய்வான், இருப்பான் அப்படின்றதான் அழைக்கும் போதே தேவன் சொல்றார். அதை சொல்றாரு, நான் எதற்காய் அழைக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி நான் என்ன செய்கிறேன். அது அது வந்து சிறுமையின் பாதையாக இருக்கலாம், அது கைது பாதையாக இருக்கலாம், ஜெயிலா இருக்கலாம், போராட்டங்களா இருக்கலாம். அந்த பாதையில் தான் நான் என்ன செய்வேன். உங்களுடைய லக்கு என்ன? உங்களுக்கு ஒரு கோல் செட்டிங் இருக்கணும், ஒரு நோக்கம் இருக்கணும். நமக்கு வந்து லக்கு அப்படின்ன உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் குடும்பத்தை என்ன செய்யக்கூடாது, லக்காக வச்சு என் குடும்பத்தில் இவ்வளவு சம்பாதிக்கணும், ரைட்டு. அதெல்லாம் கர்த்தர் நமக்கு என்ன செய்வார், நம்ம திறமைக்கு ஏற்றாப்புல என்ன செய்வார், தந்துருவார். ஆவிக்குரிய காரியங்களும் உங்கள் லக்கு என்ன? இது சொல்ற இலக்கை நோக்கி என்ன செய்கிறேன், தொடர்கிறேன். ஒரு இலக்கு இல்லாமல், ஒரு லக்கை நோக்கி தொடராமல் சும்மா நம்ம வந்து நான் வந்து இப்படி இருக்க போகிறேன், நான் ஒரு மணி நேரம் ஜெபிக்க போகிறேன், அது ஒரு டார்கெட். அல்லது ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது சுவிசேஷம் அறிவிப்பேன், அது ஒரு டார்கெட். அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், ஓடணும். மாதத்துக்கு ஒரு ஆத்மாவை என்ன செய்வேன், ஆத்மாதாயம் பண்ணி எப்படியாவது சர்ச்சுக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்ணுவேன். இது ஒரு டார்கெட் ஃபிக்ஸிங். அப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யும் போது தான் தேவன் நம்ம என்ன செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார். இங்கே பவுல் அழகாக ஒரு டார்கெட்டை கொடுத்து அந்த டார்கெட்டை லக்கை நோக்கி தொடர்கிறதுல அருமையான ஒரு முன்மாதிரியாக இருந்தார். அடுத்ததாக ரெண்டாவதாக ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். அந்த 17, 18 வசனங்களை நீங்க வாசிச்சீங்கன்னா
சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி
அழகா சொல்றாரு, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி
நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள்.
நாங்கள், இங்க பாருங்க, என்னோட கூடன்னு பின்பற்றுங்கள்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்ல நாங்கள் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடியே நடக்கிறவர்களை என்ன செய்யுங்க,
மாதிரியாக நோக்குங்கள்.
மாதிரியாக நோக்குங்கள். பவுல் சொல்றாரு, நான் அப்படின்னு ஆரம்பிக்கிறார், என்னோட கூட பின்பற்றுங்கள்ன்றாரு. அப்புறம் சொல்றாரு, என்ன மாதிரியே கொஞ்சம் பேர் நாங்கள் என்ன செய்யறோம், ஆல்ரெடி இருக்கிறோம் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, எங்களை போலவே எங்களை பின்பற்றுகிற நபர்களை மாதிரியா என்ன செய்யுங்கள், நோக்குங்கள். அழகா யாரை பின்பற்ற வேண்டும் அப்படின்றத பவுல் தெளிவுபடுத்துகிறார்.
பவுலுடைய மைண்ட்ல எல்லாரையும் பின்பற்றக்கூடாதுன்ற ஒரு, நான் மறுபடியும் சொல்லுகிறேன், பார்க்குறவங்கெல்லாம் ஊழியக்காரங்க நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஏமாந்துருவீங்க. இரக்கத்தின் அடிப்படையில் ஒரு 100 ரூபாய் காணிக்கை கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் பின்பற்றுகிறதற்கு நமக்கு நல்ல ROLE MODEL இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. ரோட்டில் போகிற வர எல்லாரையும் என்ன செய்ய முடியாது, பின்பற்ற முடியாது. பவுல் சொல்றாரு, 18ஆம் வசனத்தை நீங்கள் வாசிங்கன்னா தெரியும்.
ஏனெனில்
ஏனெனில், ஏன் நான் இதை சொல்றேன், ஏனெனில்
அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள்.
என்ன வேறு விதம்னா என்ன மாதிரி நடக்கிறாங்க வாசிங்க.
அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேகந்தரம் சொன்னேன்.
ஏன் அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பயங்கர்? அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன், அவர்களுடைய டார்கெட் என்னது? பிழைக்கிறதுக்கு பிழைப்புண்டா போகணும். ஊழியத்தை வந்து பிழைப்புக்காக செய்யக்கூடாது, தேவனுக்காக உழைப்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? சில பேர் வெறுமன பிழைப்பு தான் இது அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டால், தன்னுடைய பிழைப்பு, தன்னுடைய சாப்பாடு, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய விசுவாசிங்க கொடுக்குற காரில் காசில் BMW, ஆடி, ஒரு 4 ஆடி, 4 பென்ஸு, அதுக்கப்புறம் வேறு என்னென்னமோ ப்ரோஸ்கி அப்படின்ற காரெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு, நாங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற காரில் நான் ஃப்ளைட்டில் போக போகிறேன், எத்தனை பேர் ஃப்ளைட்டுக்கு காசு கழுத்தில் காலெல்லாம் தூக்கி போடு அப்படின்னு சொல்கிறான்லாம், அவன் தேவன் என்னது? வயிறு. அவனுடைய தேவன் வயிறு. கர்த்தருடைய காசில் கர்த்தர் கொடுக்குற காரியங்களில் கர்த்தருக்காக மட்டும் எவன் செலவு பண்ணுவான்னு தெரியுதோ அவனை பின்பற்றுங்க. BMW, ஆடி, பென்ஸு, இந்த மாதிரி பெரிய பெரிய காரை வச்சு நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறவே மாட்டேன். நான் ஏன் அப்படின்னா நீங்கள் சொல்லுவீங்க, அது கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்துருக்கிறார், கர்த்தர் அவங்களுக்காக கொடுத்தார், மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக என்ன செஞ்சிருக்கிறார், கொடுத்துருக்கிறார், மற்ற ஊழியங்களை செய்யறதுக்காக என்ன செஞ்சிருக்கிறார், கொடுத்துருக்கிறார். அது கர்த்தருடைய பணம், அதை வீணா என்ன செய்யக்கூடாது. என்ன இப்படி பார்க்குறீங்க? உண்மையா இல்லையா? கர்த்தருடைய காசை வீணா பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடாது. தேவையில்லாத காரியங்களுக்கு என்ன செய்யக்கூடாது. அவசியம் இருந்தால் மட்டும் தான் பயன்படுத்தலாம். அங்கே சொல்றாரு, அவர்களுடைய முடிவு என்னவா? அழிவு. அவருடைய தேவன்
வயிறு மகிமை அவர்களுடைய லட்சையே. அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள்.
பூமி கடுத்தவைகளை என்ன செய்கிறார்கள்? அவருடைய மைண்ட் ஃபுல்லா எங்க தான் இருக்கு? பூமிக்கு அடுத்திய காரியங்களே இருக்கு. நம்ம பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களுக்கு என்ன செய்ய போகிறோம், நித்தியத்திற்கு எப்படி ஜனங்களை என்ன செய்ய போகிறோம், ஆயத்தமாக்க போகிறோம் அப்படின்ற மைண்ட் நமக்குள்ள இருக்கணும். ஒரு ஊழியத்தை பார்க்கும்போது ஒரு திருச்சபையோ அல்லது எங்க நீங்க நார்மலாக கேட்பீங்க, எந்த சர்ச்சுக்கு போகலாம், எந்த சர்ச்சில் கிறிஸ்துவை மையப்படுத்தி அங்க இருக்கிற எல்லாத்தையுமே கிறிஸ்துவுக்காக செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்களோ அந்த சர்ச்சை தான் என்ன செய்யணும். பவுல் யாரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்றாரு.
தேவனுக்காக தியாகம் பண்ணுகிற நபர்களை, தேவனுக்காக செலவு பண்ண, செலவு பண்ணப்பட ஆயத்தமாக இருக்கிற நபர்களைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. பவுல் அதையே முன்மாதிரியாக நோக்குங்கள், என்னோடு கூட என்ன செய்யுங்கள், பின்பற்றுகிறவர்களாகுங்கள் அப்படின்னு சொல்றார். பூமிக்கு அடுத்தவைகளையே சிந்திக்கிற எந்த நபரையும் நீங்க முன்மாதிரியா என்ன செய்யக்கூடாது, நோக்கக்கூடாது. பவுலோட இருந்ததிலே சில பேர் அவன் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்தித்து என்னை விட்டு என்ன செய்தான், பிரிந்து போனான் அப்படின்னு சொல்றார். அப்போ பூமி அடுத்த காரியங்களையே நோக்கமாக வச்சிருக்கிற ஒரு ஆளை நம்ம கர்த்தருடைய ஊழியக்காரன் என்ன செய்ய முடியாது. நான் சொல்றேன், பூமிக்கு அடுத்தவைகளையே யோசிக்கிற ஒரு விசுவாசியையும் நான் கர்த்தருடைய விசுவாசியா நான் என்ன செய்ய முடியாது, நினைக்க முடியாது. ஏன்னா நீங்க என்ன பின்பற்றணும் அப்படின்னா உங்களுடைய மைண்டு ஃபுல்லா எதுலேயே இருக்கக்கூடாது. சொல்லுங்க, உலகத்துக்குரிய காரியங்கள்ல இருக்கக்கூடாது. உலகத்துக்குரிய காரியங்களுக்காகவே கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. நம்முடைய கவலை ஃபுல்லா என்னத்தை போங்க, அதை என்ன பண்றதுன்னு தெரியல, இதை என்ன பண்ற, அப்படியே இருக்கக்கூடாது. முதல்ல நம்முடைய ஆவிக்குரிய காரியங்கள், கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆவிக்குரிய காரியத்துல கவலை வேணும். ஆண்டவர் சொல்ல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடு, பின்பு இவைகள்ல என்ன செய்யப்படும்? எதை பத்தி சொல்றாரு? என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம் அப்படின்னா பேசிக் நீடே நீ கவலைப்படக்கூடாது அப்படின்றார். சொல்லுங்க, எதுக்கே கவலைப்படக்கூடாதா? ஆமா, அப்ப லக்ஸரி நீட்ஸ்க்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. ஐயோ எனக்கு ஒரு இனோவா இல்லையே, கவலைப்பட்டீங்கன்னா நீ வந்து எப்படி இருக்கிறேன்னு அர்த்தம், ஆவிக்குரிய வாழ்க்கையில சரியில்லைன்னு அர்த்தம். ஏன்னா உன் கவலை எல்லாம் எது மேல இருக்கு? இனோவா மேல இருக்கு, கிறிஸ்துவின் மேல இல்லை. இன்னைக்கு பல பேருடைய கவலை எப்படி தான் இருக்கு? ஐயோ எனக்கு ஒரு நல்ல குஷன் பெட்டு இல்லை வேணும்னா கர்த்தர் உனக்கு என்ன செய்வார்? அதையே நோக்கமா வச்சுட்டு, அதையே டார்கெட்டா வச்சுக்கிட்டு, ஆமென், எதை செய்தாலும் கிறிஸ்துவுக்காக, எதை செய்தாலும் கிறிஸ்துவின் மகிமைக்காக, எதை செய்தாலும் பூமிக்கு அடுத்தவைகளா யோசிக்காம அதுல ஆவிக்குரிய காரியங்கள் என்ன நடக்கும்னு யோசிக்கணும். ஆமென், அல்லேலூயா. அதனால என்ன ஊழியம் செய்யலாம், அதனால என்ன ஆத்துமாதாயம் பண்ணலாம். விசுவாசிகளும் இப்படி மாறணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய பிரதானமான நோக்கம் கிறிஸ்துவின் பரலோகத்துக்குரியவைகள். ஆமென். அதனால தான் அவர் சொல்லும்போது சொல்றாரு, எப்பா நீ அடுத்த வசனமே சொல்றாரு, நம்முடைய குடியிருப்பு எங்க இருக்கிறது? நீ ஏன் பூமிக்கு அடுத்த வேலையை சிந்திக்க கூடாது? பரலோகத்துக்கு அடுத்தவைகளையும் அங்க நித்தியத்துக்கு அடுத்தவைகளையும் சிந்திக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, உங்க பொக்கிஷங்களை எங்க சேர்த்து வைங்க? உங்க பொக்கிஷங்களை பரலோகத்துல சேர்த்து வைங்க. Don't invest more on earthly things. இந்த பூமிக்குரிய காரியங்கள்ல என்ன செய்யாதீங்க, அதிக இன்வெஸ்ட்மெண்ட் போடாதீங்க. ஆமென். ஒரு வீடு இருக்கா போதும், ரெண்டாவது வீடு தேவை இல்லை. நான் சொல்லுவேன், விசுவாசிக்கு ஒரு வீடு இருந்தா போதும். ரெண்டாவது வீடு வரணும்னு தோணுதுனாலே, அதை வச்சு சம்பாதிக்கணும்னு தோணுதுனாலே என்ன பண்றீங்க நீங்க அப்படின்னா பாவம் பண்றீங்கன்னு அர்த்தம்.
அப்ப 2 வீடு வச்சிருக்கிற விசுவாசிலாம் பாவியா அப்படின்னு கேட்டா நான் ஆமான்னு தான் சொல்லுவேன். ஆண்டவர் சொல்றார், வீட்டோட வீட்டை என்ன செய்யக்கூடாது? ஆமாம், ஒரு வீடு உங்களுக்கு, உங்கள் பிள்ளைக்கு ஒரு வீடு, உங்களுக்கு ஒரு வீடு கட்டிட்டீங்க, உங்கள் பிள்ளைக்கு ஒரு வீடு இருக்குது, போதாது? போதுமே. மீதி காசை நாங்கள் அப்போ என்ன பண்ணுறது? ஊழியத்தில் செலவு பண்ணுங்க, போங்க எங்கேயாவது நார்த் இந்தியாவில் ஒரு சர்ச்சை கட்டுங்க, பரலோகத்துக்குரியதுக்கு என்ன செய்யுங்க, கட்டுங்க. அப்போ வீட்டிலேருந்து வர்ற வருமானத்தை ஒரு மிஷினரியை தாங்கிறதுக்கு என்ன செய்கிறேன், அனுப்புகிறேன். எத்தனையோ மிஷினரிகள் சப்போர்ட் இல்லாமல் உட்காந்துருக்குறாங்க. அப்படி செய்யுங்க. என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் கர்த்தருக்காக என்ன செய்கிறீங்க, நீங்கள் ஆண்டவருக்காக என்ன செய்கிறோன்னு யோசிக்கணும். நம்ம உங்களால் முடியலன்னா சொல்லுங்கள், இந்த இடத்துல அண்ணா இந்த மாதிரி சொல்லுங்கள், என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், இந்த விஷயத்தை இந்த காரியத்துக்காக பயன்படுத்துறதுக்கு இதை செய்யுங்க. என்ன செய்கிறோம் எங்கே செய்கிறோன்னு கேட்கணும். திரும்ப செஞ்சிங்களான்னு என்ன செய்யணும், கேட்கணும். கொடுத்துட்டு என்ன செய்யக்கூடாது, அப்படியே அவர் செய்வார் பார்த்துக்குவார்னு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஸ்பெஷலாக ஒரு காரியத்துக்காக பார்த்தோன்னா அது செஞ்சு முடிச்சிருக்கோமா அப்படின்றத என்ன செய்யணும், பார்க்கணும். அல்லேலூயா. செஞ்சு முடிக்க முடியலன்னா இது ஏன் இன்னும் செஞ்சு முடிக்க முடியல, ஏதாவது பிரச்சனையா, இன்னும் தேவை ஏதாவது இருக்கா, கரெக்டாக என்ன செய்யணும், கேட்கணும். நம்ம ராஜ்யத்துக்குரியவைகள்ல மைண்ட் எப்படி இருக்கணும். நமக்கு எப்படி இருக்கு மைண்டெல்லாம்? பூமிக்கு அடுத்தவைகளை நம்ம பார்க்கறதுக்கு பாஸ்டர் விடுறாரு, அதை விட விட மாட்டேன் இனிமே எடுக்கலாம். சொல்லுங்க. வெறுமனை நம்முடைய லக்கு இந்த பூமியில 4 வீடு 5 வீடு கட்டுறது, நமக்கு பரலோகத்தில் நம்ம குடியிருப்பு எங்க இருக்கு? பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்த ரட்சகராகிய இயேசு வர காத்திருக்கிறோம். நம்ம எங்க போய் தங்க போறோம்? அங்க போய் தங்க போறோம். இங்க நிறைய சொத்து வச்சிருந்தா என்ன பிரயோஜனம்? கடைசியில விட்டுட்டு தான் போனோம். அங்க போகும்போது நமக்கு நிறைய சொத்து வேணும். ஆமென், அல்லேலூயா. பரலோகத்துல சொத்து வேணுமா வேணாமா? அல்லேலூயா. கர்த்தர் அப்படி நமக்கு பவுல் அதற்கு ஒரு முன்மாதிரி. அவன் பாருங்க, தன்னுடைய எல்லாத்தையும் தன்னுடைய லைஃபையே யாருக்குடா இன்வெஸ்ட் பண்ணிட்டான்? ஆண்டவருக்காக. கர்த்தர் உங்களை அப்படி மாற்றுவாராக. ஆமென். அடுத்தது சொல்றாரு, 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தையும் 4:4 வாசிக்கலாம். 2:18 4:4.
இதன் நிமித்தம் நீங்களும் மகிழ்ந்து என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள்.
ம் ம் ம்
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்.
ம் அவர் சொல்றாரு, மகிழ்ச்சி அப்படின்ற காரியத்துல சந்தோஷமா இருக்கிறதுல பவுல் ஒரு முன்மாதிரி, அழகான முன்மாதிரி. அவர் எந்த நிலைமையிலும் சந்தோஷமா இருக்கிற ஒரு நபர். அவர் சொல்றாரு, சந்தோஷமா இருப்பா. எல்லாரும் சொல்லுவாங்க பக்கத்துல சந்தோஷமா இருங்க. பாஸ்டர் நிறைய சேர்த்து வைக்க வேணான்னு சொன்னதுனால வருத்தப்படாதீங்க. அல்லேலூயா. சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். எது நீங்க செய்தாலும் அதிலே தேவனுடைய நாம மகிமைப்படும்படியா செய்யணும். ஆமென். அதுதான் உலகத்துல முக்கியம். அதுதான் நம்முடைய மகிழ்ச்சியா இருக்கணும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கணும்னு ஆசைப்படுங்க. கர்த்தருக்கு செய்யறதுல மகிழ்ச்சியா இருக்கணும்னு என்ன செய்யுங்க, ஆசைப்படுங்க. உங்க மூலமா கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. எத்தனை பேர் உண்மையா அப்படி செய்வார்னு நினைக்கிறீங்க?
நமக்கு பெருமை சந்தோஷம்லாம் எங்க இருக்கணும் அப்படின்னு கேட்டா, கர்த்தருக்காக பயன்படுறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு என்ன செஞ்சிருக்கிறாரு, ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அதுல என்ன செய்யணும்? சந்தோஷப்படணும். ஆமென், அல்லேலூயா. நான் வச்சிருக்கிற பொருள்லையோ நான் வச்சிருக்கிற ஒரு கார்லையோ நமக்கு என்ன வரக்கூடாது. ஸோ அதெல்லாம் வந்து தேவை, அவசியமானதா கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு, என்ஜாய் பண்ணுங்க. அதே அவசியமானதை ட்ரிபிள் பண்ணக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? அவசியமானது 3 இருக்கட்டும், என்ன இருக்கட்டும், 2 அங்கே இருந்தா ஒன்று என்ன செய்யிட்டாரு சொல்லுங்க, கொடுத்துரு அப்படின்ட்டார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் வந்து ரொம்ப வித்தியாசமான, இயேசு மட்டும் இந்த காலத்தில் ஒவ்வொரு சபையில வந்து பிரசங்கம் பண்ண விட்டோம்னா ஜீசஸை சபையில் எனக்கு தெரிஞ்சு 12 பேர் தேர்வானான்றது சந்தேகம்தான். இந்த 10,000 20,000 பேர் இருக்கிற சபையிலெல்லாம் ஆள் இருப்பானானே எனக்கு என்ன செய்ய முடியல, தெரியல. என்னன்னு கேட்டால் இயேசுடைய பிரசங்கத்தை கேட்டால் வேற மாதிரி இருக்கும். ஆமென், அல்லேலூயா. என் ஆண்டவர் இயேசுவின் இருதயம் நமக்குள்ளே வெளிப்படட்டும். அவர் சொல்றார், சந்தோஷமா இருக்கிறேன். இயேசு எப்பெல்லாம் சந்தோஷப்பட்டாருன்னு பைபிளில் நீங்க பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும். எப்ப சந்தோஷப்பட்டார்? ஆவியில எப்ப களி கூர்ந்தார்? நீங்க நல்லா கவனிக்கணும். பரலோகத்திலிருந்து ஒரு பெரிய சத்தம் வந்த உடனே இயேசு களி கூர்ந்தாருலாம் இருக்காது. இவன் போய் ஊழியம் செஞ்சு பிசாசு விழுகிறத பார்த்துருப்பார். அப்ப என்ன செய்வார்? ஆவியில களி கூர்ந்தார் அப்படின்னு. ஆமென். அவருடைய மகிழ்ச்சி எல்லாம் ஜனங்களுக்காக அவர் செய்கிற காரியங்கள், ஜனங்கள் ஆத்துமாக்களுக்காக செய்கிற காரியங்கள், அதுல தான் அவர் சந்தோஷப்பட்டார். ஆமென், அல்லேலூயா. அப்ப வேற மகிழ்ச்சி அவருக்கு இல்லை. என் பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய போஜனம். என்ன பிதாவின் சித்தம்? இந்த பூமியில் இருக்கிற மனிதர்களை ரட்சிக்கணும். ஆமென். அப்ப அவருடைய மகிழ்ச்சி, அவருடைய சந்தோஷம், இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு? கர்த்தருக்காக செய்கிற காரியங்களை பேஸ் பண்ணி. இவர் சொல்றார், கர்த்தருக்குள் எப்படி இருங்க? சந்தோஷமா இருங்க. எப்பொழுது சந்தோஷம்? உலக காரியங்களை பார்த்து உலக காரியங்கள்ல பேஸ் பண்ணாதீங்க உங்க சந்தோஷத்தை. சொல்லுங்க. ஒரு பாஸ்டர் இப்படியே சொல்றார், மகிழ்ச்சி என்பது மகிழ்ச்சிகரமான சம்பவங்களை வைத்து என்ன செய்வதில்லை. Happiness never comes from happenings. சம்பவங்கள் நடக்கிறத வச்சு என்ன வராது? ஹாப்பினஸ் வராது, வரக்கூடாது இது கிறிஸ்தவனுக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து திடீர்னு ஒரு 10,000 ரூபா என்ன செய்யும் வரும், நாளைக்கு 10 ரூபா தான் என்ன செய்யும் வரும். அப்ப இன்னைக்கு நான் மகிழ்ச்சி, நாளைக்கு நான் துக்கம் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. கர்த்தருக்குள் எப்பொழுதும் என்ன செய்யுங்க? எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தருக்குள் எப்பொழுதும். லாபம் வந்தாலும் சந்தோஷமா இருங்க, நஷ்டம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் சந்தோஷமா இருங்க. ஆமென், அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்க. அடுத்ததா வாசிக்கலாம், 3:20 வாசிக்கலாம்.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற
நான் சொன்னேன் அவருடைய எதிர்பார்ப்பு. அவர் சொல்றாரு பாருங்க, வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அவர் ஒவ்வொரு நாளும் நான் நினைக்கிறேன் ஜனங்களுக்கு சொல்லியிருப்பார், ஏசப்பா சீக்கிரம் என்ன செஞ்சிருவார், வந்துருவார். அவருடைய வருகைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆயத்தமாக வேண்டும். இந்த எதிர்பார்ப்பிலே ஒரு மாதிரி அவர், முன்மாதிரி. பவுல் தான் அந்த வருகை குறித்து அதிகமா யோவானுக்கு அடுத்து இயேசுவுக்கு அடுத்து பேசினது யார் தான்? பவுல் தான். அப்போஸ்தலனாகிய பவுல் வருகையை குறித்து பேசும்போது ரொம்ப தெளிவா பேசுவார். அவர் சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாம் எல்லாரும் நித்திரை அடைய போகிறதில்லை, எப்படி மறுரூபமாக்கப்படுவோம், எப்படி சரீரம் மாறும், சில ஸ்பெஷல் ரெவலேஷன்ஸ். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து அவருக்கு எப்படி ரெவலேஷன் கிடைச்சதோ அதே போல நம்முடைய சரீர உயிர்ப்பித்தலை பத்தியும் ரெவலேஷன் யாருக்கு தான் கிடைச்சது? பவுலுக்கு தான். அதை சொல்றாரு, இதை என்ன பின்பற்றுங்க அப்படின்றார். இந்த விஷயத்துல நீங்க என்ன பின்பற்றுங்க? எக்ஸ்பெக்டிங் கிரைஸ்ட், கிறிஸ்துவின் வரவை எதிர்பார்ப்பது. அந்த வரவை எதிர்பார்த்து ஓடுகிறோம்னா அந்த வரவுக்குள்ள நம்ம ஏதாவது என்ன செய்யணும்? ஆண்டவருக்காக செய்யணும். நாம் ஜனங்களை மோட்டிவேட் பண்றத ரெண்டு காரியம் எப்ப வேணாலும் நடக்கலாம். ஒன்னு மனிதனுடைய மரணம், ரெண்டாவது இயேசு கிறிஸ்துவின் வருகை. எது நடந்தாலும் நம்ம பரலோகத்துக்கு போக போறோம், இயேசுவை பார்க்க போறோம். ஆமேன்னு சொல்லுங்க. ரெண்டுல எது நடந்தாலும் யாரை பார்க்கணும்? போகும்போது என்னப்பா செஞ்ச நீ இவ்வளவு காலம் அப்படின்னு கேட்டுட்டாருன்னா என்ன செய்ய முடியாது. டேய் மானே, உனக்கு இவ்வளவு டைம் கொடுத்தேன், பரலோகத்துல நீ ஒண்ணுமே சேர்த்து வைக்கலையே அப்படின்ட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. பரலோகத்துக்காக நீ என்ன செய்த, தேவனுக்காக என்ன செய்த, அதுதான் எது வரைக்கும் நிற்கும்? நித்தியம் வரைக்கும் நிற்கும். இந்த பூமிக்கு அடுத்த காரியங்களை நாம் சிந்திக்காமல் அதுக்காக தான் பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களை சிந்திக்க சொல்றார். Expecting the coming of Christ. Hallelujah. அடுத்ததாக சொல்றாரு பாருங்க, 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனம், நாம் எல்லாரும் இதை வாசித்திருக்கிறோம் ஏற்கனவே.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும்.
8ஆம் வசனத்துல கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள், ஒழுக்கம் உள்ளவைகள், நீதி உள்ளவைகள், கற்புள்ளவைகள், அன்புள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகள், புண்ணியம், புகழ், அவைகளையே. இவர் வந்து மைண்ட் மேனேஜ்மெண்ட்ல பெரிய ஸ்காலரா இருந்திருப்பார் போல இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எதை யோசிக்கணுன்றத அப்படியே அக்கு வேறு ஆணி வேற பிச்சு பிச்சு என்ன செய்றாரு, கொடுக்குறாரு. மைண்ட் மேனேஜ்மெண்ட் சொல்லுங்க, என்ன மேனேஜ்மெண்ட்? மைண்ட் உள்ள என்ன போடுறீங்களோ அதுதான் என்ன செய்யும். இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இதுலலாம் நிறைய தப்பான காரியம்லாம் என்ன செய்யுது, வருது. கண்டதையும் என்ன செய்யக்கூடாது, பார்க்கப்படாது. இப்போ அந்த ஒரு காலத்தில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அனுப்புகிற மெசேஜ் மட்டும்தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, வந்துக்கிட்டு இருந்துச்சு நமக்கு. இப்பெல்லாம் எவன் எவன் அனுப்புகிறான், என்ன அனுப்புகிறானே தெரில. நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா என்னென்னமோ என்ன செய்யுது. நீங்கள் ஆன் பண்ணுவீங்க ஒரு வீடியோவை பார்க்க, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா விளம்பரதாரர் அனுப்புகிற வீடியோலாம் என்ன செஞ்சுட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நாள் ஃபுல்லாக என்ன செஞ்சுட்டு இருக்கலாம். நீங்கள் 24 ஹவர்ஸில் 8 ஹவர்ஸ் தூங்கிட்டு மீதி 16 ஹவர்ஸ் பார்க்குற அளவுக்கு ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் வீடியோஸ் என்ன செஞ்சுட்டு தான் இருக்குது. அது எல்லாமே இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். என்ன மேட்டிவாக இருக்கும்? ஓ, இப்படிலாம் இருக்கா, இப்படி தெரியும்னே எனக்கு, இப்படிலாம் இருக்குன்னே எனக்கு தெரியாதுப்பா, அவ்வளோ பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படியே உங்களை பரலோகத்துக்கு தூக்கிட்டு போயிடும் அது. ஆ சொல்லுங்க, அதை பார்த்ததுனால நீங்கள் எங்கே போக போறீங்க இன்னைக்கு? இல்லை அதை அப்படியே பூமியில வந்து ஒரு காரியத்தை அப்ளை பண்ணி அதை அப்படியே செய்ய போறீங்க.
பிசாசு உங்களை வஞ்சிக்கிறான், ஜெப நேரத்தை வஞ்சிக்கிறான். நீ வேதம் வாசிக்கிறத விட்டுட்டு பல மணி நேரம் ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் உட்கார்றதுக்கு உன் சிந்தையில குப்பையை போடுறதுக்கு யூஸ் பண்றான். நியூஸே குப்பையை போடுறதுக்கு யூஸ் பண்றான் இன்னைக்கு. ஏன்னா குப்பை நியூஸ் உலகம் ஃபுல்லாக சொல்லு, பப்ளிசிட்டி ஃபேமஸாக இருக்கிற நியூஸ் எது? நமக்கு தமிழகத்தின் ஊடகம். அதை நம்ம பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்துட்டு நேரம் ஃபுல்லாக, என்ன நேரம் ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே பிரேக்கிங்லேயே இருக்கேன். என்ன விதத்துலேயே இருக்கேன், எப்போ பார்த்தாலும் பிரேக்கிங் நியூஸு. நான் நேற்று நைட்டு சாப்பிட்லான்னு போய் உட்காரேன், பிரேக்கிங் நியூஸு. என்னடா பிரேக்கிங் நியூஸ்ன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை, உப்பு சப்பு இல்லாத ஒன்றா என்னவா பிரேக்கிங் நியூஸா. இப்படியே வச்சு ஏமாத்திட்டு இருக்கிறான் நம்மளை. பிசாசு நம்மை வஞ்சிக்கிறான், சபையை பிசாசு வஞ்சிக்கிறான். ஜனங்கள் மனதில் குப்பையை போட்டுட்டு இருக்கான். சிந்திக்க வேண்டியது கிறிஸ்துவுக்குரியவைகளை, சிந்திக்க வேண்டியது பரத்துக்குரியவைகளை, தவறானவைகளை சிந்திக்கும்படியாய் பிசாசு தூண்டுகிறான். ஆண்டவர் சொல்றார், அவர்கள் பூமிக்குரியவைகளையே என்ன செய்கிறார்கள்? சிந்திக்கும்படியாக பூமிக்குரிய காரியங்களே மைண்ட்ல வைக்கிறான். ஆடு மூலமா பூமிக்குரிய காரியங்களை மைண்ட்ல வைக்கிறான். இதை வாங்கு, இதை போட்டி நான் கலர் ஆயிடுவேன், இதை போட்டினா என்ன செஞ்சிடும், உன்னுடைய ரிங்கிள் ஸ்கின் எல்லாம் என்ன செஞ்சிடும், அப்படியே பளிச்சுன்னு பளபளன்னு ஆயிரும், சுருங்கின மூஞ்சி என்ன செஞ்சிடும். பூமிக்கு அடுத்த வேலை பிசாசு நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. நமக்கும் கொஞ்சம் கருப்பா இருக்கிறதுனால கலர் ஆயிடுவோமான்னு ஒரு நம்பிக்கை வர்ற அளவுக்குலாம் பேசுவான் ஆட்ல. 7 வாரத்தில் ஷேடு காமிப்பான் முன்னாடி ஃபேஸு, அந்த என்னது ஃபேர் அண்ட் லவ்லிக்கு ஷேடு கார்டு போட்டு பாருங்க உங்க கலர் ஏறும் அப்படின்னு. எத்தனை தடவை போட்டாலும் கலர் என்ன செய்யல சொல்லுங்க. ஆமாங்க, ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸம் அது எல்லாமே போட்டு பார்த்தாச்சுங்க. ஒன்றுக்கும் என்ன ஏற மாட்டேன்ருச்சு. பிசாசு ஏமாத்துறான் நல்லா. உங்களை ஏமாற்றி பூமிக்கு அடுத்த வேலை செஞ்சு நீ இன்னும் கொஞ்சம் அழகாக, நீ நல்லா தான் இருக்க, அழகாக தான் ஆண்டவர் படைச்சிருக்கிறார். சுத்தமாக மூஞ்ச கழுவுனினாலே நல்லா தான் என்ன செய்யும் இருக்கும். இதில் ப்ளீச் பண்ணுறேன்னு சொல்லி ப்ளீச்சிங் பவுடர் என்ன போடுறான்னு தெரியல, பேன்னு வர்றான் மேக்கப் பண்ணிட்டு வெளியே வந்த உடனே. சில பேர் இருக்கான், சில மருந்தை போட்டு வெள்ளையாயிட்டான். கருப்பு ஸ்கின்னுன்னா ஜனங்க வர்றது இல்லையா, பாஸ்டாக இருந்தால் கலர் ஸ்கின்ல தான் இருக்கணுமா. போய் பாருங்க எத்தனை பிளாக் பாஸ்டர்ஸ், சூப்பர் பாஸ்டர்ஸ் இருக்கிறாங்கன்னு. ஆமென். நம்ம ஆளுங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னு கேட்டால், அந்த மருந்தை போட்டோம்னா ஒரே நாளில் ரெண்டாவது நாளில் அந்த இடத்துல அப்படியே வெள்ளையாயிரும். சில மருந்து இருக்குது, பேர் சொன்னேன்னா போய் போட்டு விட்டா ட்ரை பண்ணி ஓவர் வெள்ளையாயிருவீங்க. அது மூலமாக கேன்சர் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான். நம்ம ஆளுங்க அதை தூக்கி மூஞ்சி கழுத்து நெஞ்செல்லாம் போட்டு மொத்தத்தையும் குளிச்சிருப்பான் போல் இருக்கு ஒருத்தன், அதை போட்டு மொத்தமாக கலர் ஆயிட்டான். சொல்லுங்க, தேவையாது. கர்த்தர் கொடுக்குற பணத்தை எங்கே கொண்டு போய் செலவு பண்ணுறது? இப்படி பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்க அப்போ மைண்ட் மேனேஜ்மெண்ட் வேணும். நம்ம மைண்டில் எப்போ பார்த்தாலும் தப்பான காரியங்களை, நமக்கு ஒன்றுமே இல்லை, நான் ஒன்றுமே இல்லை, நான் ஒன்றும் படிக்கலை, நான் இன்னும் பயன்பட அது சொல்ல இந்த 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 முறுமுறுப்பு, இந்த துக்கத்தை, இந்த சண்டையெல்லாம் விட்டுட்டு எதை சிந்தி, உண்மை உள்ள விளைவுகளோ, ஒழுக்கம் உள்ள விளைவுகளோ, நீதி உள்ள விளைவுகளோ, கற்புள்ள விளைவுகளோ, அன்புள்ள விளைவுகளோ, நற்கீர்த்தி உள்ள விளைவுகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
திருப்தியா இருன்றார். எல்லாரும் சொல்லுங்க, எப்படி இருக்கணுமா? ஆமாம். பவுல் பண விஷயத்தில் பெரிய முன்மாதிரி. அவர் சொல்கிற கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களை தவிர நான் வேறு யார்கிட்டையும் என்ன செஞ்சதில்லை, உடன்பட்டது இல்லை. அதுவும் எந்த விதத்தில் உடன்பட்டாருன்னு தெரியல. கண்டிப்பாக கடனாக வாங்கியிருக்க மாட்டார். அவங்க கண்டிப்பாக உதவி செஞ்சிருந்திருப்பாங்க. ஆமென். அப்போ ஃபினான்ஷியல் மேட்டர்ஸ் பவுல் ரொம்ப அழகான முன்மாதிரி. நம்ம பண விஷயத்துலேருந்து எல்லாத்துலேயுமே ஜனங்களுக்கு எப்படி இருக்கணும்? முன்மாதிரியாக இருக்கணும். அப்போ தான் கர்த்தர் நம்ம என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் தேவ சமூகத்தில் எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தர் நம்மை பரலோகத்துக்கென்று ஆயத்தப்படுத்துகிறார். பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்க வேண்டாம். பவுல் ரொம்ப அழகாக சொல்றார், பூமிக்கு அடுத்தவைகளையே சிந்திக்காதே. பூமிக்கு அடுத்த காரியங்களில் சில காரியங்களை செய்யறதுக்கு கர்த்தர் உனக்கு நல்ல மூளையை கொடுப்பார், அறிவு கொடுப்பார், புத்தியை கொடுப்பார். ஆனால் அது கவலையாக மாறக்கூடாது. பூமிக்கு அடுத்த காரியங்கள் பேர்டனாக என்ன செய்யக்கூடாது? ஆமாம், மாறக்கூடாது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். உங்களுக்கு நல்ல வீடை கொடுப்பார், வீடுகளை கொடுப்பார். நான் சொல்ல மாட்டேன், வீட்டை கொடுப்பார். கர்த்தர் வீடுகளை கட்டாராகில்ல, வீட்டை கட்டாராகில் தான் இருக்குது. அதனால் 10 வீடை கட்டி வாடகை கூடுவோம் அப்படின்லாம் என்ன செய்யக்கூடாது. அதுக்கு பதிலாக 10 சர்ச்சை கட்டியாவது வாடகை கொடுங்க. சொல்லுங்கள், நிரந்தர அக்ரிமெண்ட் போட்டு 10 சர்ச்சை கட்டி வாடகை கொடுங்க. பாஸ்டர் இதில் சர்ச்சை நடத்துங்க பாஸ்டர். ஆமாம், வாடகை கொடுக்க முடிஞ்சால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது என்ன செய்யுங்க, கொடுங்க. நான் இன்னொரு சர்ச்சை கட்டுறேன், அல்லது இன்னொரு மிஷினரியை தாங்குறேன். செய்யலாமா செய்யக்கூடாதா? நம்ம என்னத்தை பண்ணுறோம்? பூமிக்கு அடுத்தவைகளையே சிந்திக்கணும். ஆமென். பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்காமல் பரத்துக்கு அடுத்தவைகளை சிந்திக்க கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் நம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த காலை வேளையில் நாங்கள் கேட்ட வசனங்கள் எங்களுக்குள்ளே ஆவியாய் ஜீவனாய் மாறுவதாக, ஆசீர்வாதமாய் மாறுவதாக. உங்கள் நாம மகிமைக்கென்று எங்கள் பிள்ளைகள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதியும், அவருடைய தொழிலை ஆசீர்வதியும், அவருடைய கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதியும், போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதியும், உடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல.